പന്ത്രണ്ട് വേല തൊണ്ണൂറ് പന്ത്രണ്ട് വേല തൊണ്ണൂറ് പതിമൂന്ന് വേല പതിമൂന്ന് വേല പതിമൂന്ന് വേല പതിമൂന്ന് യാബൈയാബൈ മൂന്ന് യാബൈ പതിമൂന്ന് വേല മൂന്ന് വെള്ളം ഇരു പൂല മൂന്ന് വരവുൽ ഇരുപത് ഇരുപത് രൂപ ഇരുപത് ഇരുപത് രൂപ ഇരുപത് രൂപ பாட்டனட் 13325 ரூபாயாண்ணா 4 ரூபாய் 4 ரூபாயே ಕೊಟ್ಟது ஏத்துக்குது ฮะ50 ரூபாய் 50 ரூபாய் 50 ரூபாய் 50 ரூபாய் 50 ரூபாய் 50 ரூபாய் அண்ணா 4 ரூபாய் அண்ணா அண்ணா 4 ரூபாய் அண்ணா 350 350 350 13350 ரூபாய் யாபி ரூபாய் யாபி ரூபாய் யாபி ரூபாய் எடுத்துனாலே முடிந்து பதிமூணு வேலை முடிந்து பதமூடு வேல நாலு வந்த பதமூடு வேல நாலு வந்தபார் பதமூடு வேல நாலு வந்த